நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு விஸ்டம் அரிமா சங்கத்தின் சார்பாக 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள தம்பையா சாலையில் மாம்பலம் அரிமா டாக்டர் எம். முருகன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாவட்ட அரிமா சங்கத்தின் ஆளுநர் அரிமா என். வரதராஜன், தியாகராயநகர் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, அசோக் நகர் காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் மற்றும் வட்டார தலைவர் அரிமா சண்முகம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அப்பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு தையல் எந்திரங்கள், சேலைகள் மற்றும் உணவு உள்ளிட்டவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். மேலும் இந்த குடியரசு தின நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அரிமா சிவகுமார், அரிமா சக்திவேல், அரிமா வடிவேல், அரிமா பரமசிவம், அரிமா பாபு மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அரிமா முருகன் மற்றும் அவரின் குடும்பத்தினர், நண்பர்கள், விஸ்டம் அரிமா சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், அப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக குடியரசு தினத்தை சிறப்பாக கொண்டாடும் விதமாக நலத்திட்ட உதவிகள் பெற வந்திருந்த பொதுமக்கள் கண்டு ரசிக்கும் விதமாக சிறப்பு இன்னிசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நலத்திட்ட உதவிகள் வழங்கிய பின் மேடையில் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி பேசுகையில், அரிமா முருகன் பல ஆண்டுகளாக அரசியல் கட்சிகளுக்கு நிகராக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மிக பிரம்மாண்டமாய் ஏற்பாடு செய்து வழங்கி வருகிறார் எனவும், தொடர்ந்து இது போன்ற நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கி வருவது பாராட்டுக்குரியது எனவும் அவரின் இந்த சேவைகள் தொடர மனதார வாழ்த்துவதாக தெரிவித்தார்.
விஸ்டம் அரிமா சங்கத்தின் மெம்பர் இந்த பகுதியில் மாம்பலம் பகுதியிலே பல்வேறு ஏழைகளுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற சகோதரர் லயன் முருகன் அவருடைய தலைமையிலே இந்த சிறப்பான நிகழ்ச்சி, அது உண்மையிலே ஒரு அரசியல் கட்சிக்கு போட்டியான ஒரு நிகழ்ச்சி. அப்படி ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு நாங்கள்லாம் கலந்து கொள்கிறோம். இன்றைக்கி குடியரசு தினம். நாங்கள் காலையில் கவுன்சிலர் இருக்காங்க, அவங்களும் நாங்களும் காலையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். ஏன்னா தொடர்ந்து இன்றைக்கி 6 நிகழ்ச்சி, எனக்கு இது 5வது நிகழ்ச்சி, இன்னும் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. குடியரசு தின நிகழ்ச்சிகளை நாங்கள் பங்கேற்றுருக்கோம். அதில் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சி தான் சிறப்பாக இருக்குது. ரொம்ப கிராண்டாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒத்துழைப்பாக குறிப்பாக இந்த விஸ்டமா சங்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லார் பேரையும் சொல்லணும்னு ஆசை, நேரம் கருதி சொல்கிறேன். அவருக்கு ஒத்துழைப்பாக இருந்த அத்தனை நிர்வாக பெருமக்கள் அத்தனை பேருக்குமே, ஏன்னு சொன்னால் ஒரு குடியரசு தினம், ஒரு சுதந்திர தினம், மற்றபடி முக்கியமான தலைவர்களுடைய தினங்கள்லாம் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவுகிற ஒரு மனப்பான்மை வேண்டும்.
இதுதான் உண்மையிலே ஒரு உள்ள ஒரு வாழ்த்துவதற்கு ஏழைகளுக்கு கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தியிருக்கிறார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாட்டு போட்டி வைப்பாங்க, குழந்தைங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே ஏழைகளுக்கு நான் இவர் வருஷத்துக்கு 4 நிகழ்ச்சி பண்ணுறாங்க, ஒரு 4-5 நிகழ்ச்சி பண்ணுறாரு வருஷத்துக்கு. நான் கலந்துக்கிறேன் 5 நிகழ்ச்சிலையும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் கண் பார்வை நிறைய பேர் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் 2 பேர் கண் பார்வை கொடுக்கல. லயன்ஸ் கிளப் மூலிமா நிறைய பேருக்கு கண் பார்வை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் ரொம்ப முடியாத ஏழை தாய்மார்களுக்கு அந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அப்படி தொடர் நிகழ்ச்சியாக மருத்துவ முகாம் நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுறாரு, நிறைய நிகழ்ச்சி பண்ணுறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வண்டி கொடுக்குறாரு. இன்றைக்கி பாருங்க, பாருங்கள் முன்னாடியே இருக்குது பாருங்கள், தையல் மிஷின் கொடுக்குறாரு, புடவை கொடுக்குறாரு. இதெல்லாம் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்துருக்கிற இந்த பகுதியினுடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சகோதரி உமா ஆனந்த் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் வருகை தந்திருக்கிற இந்த பகுதியை சேர்ந்த அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கும், ஜிபி செந்தில் அவர்களுக்கும், லட்சுமிகாந்தன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை உறுதுணையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கலை நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதுவும் ஆண்டுதோறும் கலை நிகழ்ச்சி மெகா மெலோடிஸ் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நான் உண்மையிலே ரொம்ப நேரம் உட்காந்து கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது சார் நிகழ்ச்சி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலைஞர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே போல் பயனாளிகள் நீங்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நேரம் உட்காந்துட்ருக்கீங்க, உங்களையும் காக்க வைக்கக்கூடாது. அதனால் உங்கள் அனைவருக்கும் வருகிற குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேருக்குமே என் மனமார பாராட்டு. கண்டிப்பாக இதிலே நாங்கள் கலந்து கொள்ள எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா இந்த தாய்மார்களை பார்க்கும்போது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்கிறோம், நம்மளும் நம்ம கையால் கொடுக்குறோமே, இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வரம். இந்த வரத்திற்காக நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.